Next semifinal match Mangottai versus Chettiyappatti. இந்த மேட்ச் நாலு ஓவர், நாலு ஓவர்னு சொல்லியிருந்தேன், சாரி அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. ராமராஜ் அண்ட் பாலு பேட்ஸ்மேன்ஸா.
மூன்று மேட்சை விட்டுட்டு வந்திருக்காரு அவரு.
ஸோ ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண முருகேஷ் அவர் தான் வருவார் அப்படின்னு நினைக்கிறேன்.
ரொம்ப வருத்தத்தோட சொல்றாரு.
ஸ்ட்ரைக்கில் ராமராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் பாலு.
அது நான்கு பால்கள் நான்கு.
ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண முருகேஷ். அஞ்சு ஓவர் மேட்ச், முதல் over power play. First over first one குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு முருகேஷ். செகண்ட் ஒன் தெளிவாக அடிச்சிருக்காரு.
அருமையான முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே உள்ள தடுப்பாளர் பாண்டி
கவர்ஸில் ரெண்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே பாண்டி விரட்டி பாலுக்கு போயிருக்காரு. கீப்பர் எண்ணில் த்ரோ அடிச்சிருந்தாலும் ரெண்டு வந்துட்டாங்க. நல்ல ரன்னிங்க. ஃபர்ஸ்ட் ரன்னை ரெண்டாக மாற்றிருக்காங்க.
இரண்டு.
தேர்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை. பவுண்ட்ரி போகுமா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க.
சூர்யா
சூர்யா ஸ்டாப் பண்ணுறாருங்க. நல்ல ஃபீல்டிங். அகைன் ஒரு டபுள். இந்த மேட்ச்சில் வர ரெண்டாவது டபுள்.
சிறந்த ஒரு தடுப்பு சத்யா.
நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் தான் போயிருக்கு.
அருமையான முறையில் போடப்பட்ட பந்து அங்கே உள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்கு ஒரு ஓட்டங்க.
அதிகபட்சம் சிங்கிளாக ரன் அவுட்டான்னு பார்த்தா அடிக்கலைன்னு நினைக்கிறேன். not out கொடுத்துருக்காங்க. ஒரு ரன். ஃபோர் ஸ்ட்ரைக்கில் ராஜேஷ். லாஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
அருமையான ஒரு மட்டை வீச்சு.
விக்கெட்டுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே உள்ளே போயிட்டாங்க. ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
வயசான ஸ்டைலு வரலையா?
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். இதுவும் கேப்பில் போயிருக்கு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே உள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்கு ஒரு ஓட்டங்க.
அங்கே ஃபீல்டர் முருகேசன் பின்னாடி இருந்தார். ஒரு ரன் ஓட்டாங்க. இந்த ஒரு ரன்னோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. முதல் பவர் பிளே ஓவராக இங்கே முருகேசன். முதல் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க.
முடிவு பெற்று
செகண்ட் ஓவர் பட அகைன் முருகேஷ், லெஃப்ட் முருகேஷ் இந்த முறை. ஃபர்ஸ்ட் ஒன் முதல் ஓவருக்கு ஏழு.
அருமையான முறையில் போடப்பட்ட பந்து அங்கே உள்ள தடுப்பாளர் சிறந்த ஒரு தடுப்பு.
கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஓடி இருக்காங்க. ஃபாஸ்ட்டாக வந்திருக்காருங்க பழனி. சூப்பரான ஃபீல்டிங்க. ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. அங்கே கேட்சுக்கு போயிடறாருன்னு பார்த்தா விமல் ஸ்பீட் நடந்திருக்கு. ஒரு ரன் ஓட்டாங்க.
விமலா
தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறந்த ஒரு அடி, அருமையான ஒரு அடி நிர்ணயிக்கப்பட்ட
எஸ், பிகைன் த ஸ்டம்பில் ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி பதிவு பண்ணியிருக்காங்க. இங்கே மாங்கோட்டை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. பவுண்ட்ரி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அங்கே பழனி அவரே போயிட்டு செக் பண்ணிட்டு அதை சிக்ஸு கொடுத்துருக்காருங்க.
அருமையான ஒரு அடி.
Next one full toss ball மறிச்சு அடிச்சிருக்காரு.
மீண்டும் அருமையான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே உள்ள தடுப்பாளர் தடுத்து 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 எறிவதற்கு
மிட் விக்கெட்டில் அங்கே ஃபீல்டர் இருக்காரு பின்னாடி முருகேசன். ரெண்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக வந்திருக்காங்க. பிடிச்சி அடிக்கலை. அடிச்சிருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும்.
இது திருப்பூர்ல இருந்திருக்கலாம்.
ரெண்டு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கான டெலிவரி. நல்ல கீப்பிங் சின்ராசு தெளிவாக போட்டிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
நல்லா கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மட்டை வீச்சாளர் ஏமா
ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் சூர்யா போனார்.
அருமையான முறையில் இழுத்து கிழித்து அடிக்கப்பட்ட பந்து
அவரை தாண்டி போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. இந்த ஓவரில் ஆறை தொடர்ந்து பவுண்டரியும் பதிவு பண்ணியிருக்காரு.
நான்கு.
பத்து ரன் ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க இங்கே மாங்கோட்டை.
முடிந்த ஒரு விக்கெட்டுகள் இழக்கவில்லை.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று மாங்கோட்டை. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று. தேர்ட் ஓவர் பட முருகேஷ் கவர்ஸில் தெரிச்சு போய்க்கிறதுக்கு ரெண்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே சரவணா நல்ல ஸ்டாப். சூப்பரான த்ரோங்க. தெளிவாக பவுலருக்கே அடிச்சிருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. கவர்ஸில் ரெண்டு ரன் இந்த பாலில் ஓட்டாங்க. நல்ல ரன்னிங். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் கேட்சுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா முன்னாடியே நின்று தான் எடுக்க பார்த்துருக்காரு.
பார்த்து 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 பார்த்து
பாலோட ஃபோர்த் ஒன் வேற நிற்கு இருந்துச்சு. நல்ல டேக்கன் பாண்டி ஃபஸ்ட்டு விக்கெட்டை இழக்கிறாங்க. ரொம்ப டயர்ட் ஆகிட்டாருங்க பேட்ஸ்மேன். ரொம்ப நேரமாக ஓடி எடுத்துக்கிட்டாங்க.
முறையில் மாங்கோட்டை அணி நம்பிக்கை
ரெஸ்பான்சிபிள் இன்னிங் சீனியர் பிளேயர்ஸ் நல்லா ஆடி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே அஜித் விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி, டைமிங்கே கிடைக்கலங்க பேட்ஸ்மேனுக்கு. சூப்பராக போட்டிருக்காரு இங்கே முருகேசன். டாட் பால் அகைன் குயிக்காக டெலிவரி, கட்டுக்கு போகிறாரு. டைமிங்கே கிடைக்கல, அந்த அளவு வேகம் போடுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு இருபத்தி ஆறு. இந்த ஓவரை கம்பேக்கிங்கான ஓவராக போட்டிருக்காரு. ஸ்கோர் போய்க்கு இந்த ஃப்ளோவை கம்மி பண்ணி விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு முருகேஷ். ஃபோர்த் ஓவர் போட இங்கே சூர்யா ஃபர்ஸ்ட் பாலே பேட்டில் பட்டு உடம்புல பட்டு போச்சு. நல்ல டேக்கனுங்க விமல், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த பேட்ஸ்மேனுக்கு தாங்க லைஃப் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். இந்த முறை தெளிவாக கேட்சை பிடிச்சாரு. எப்போவுமே ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வரக்கூடிய சக்தி டிலே பண்ணி இறங்கியிருக்காரு. ஸோ என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜின்னு தெரியல, பார்க்கலாம் என்ன பண்ணுறான்னு. சூர்யாவோட செகண்ட் ஒன் பாயிண்ட் தலைக்கு மேலே அடிச்சிருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் ரெண்டு ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாங்களான்னு பார்த்தா கிடையாதுங்க. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே தெளிவான ஒரு boundary from Sakthi. Next one கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காருங்க. டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போகும், அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் சென்ட்ராஸ் நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது விக்கெட்டை எடுக்கிறாரு எங்கள் சூர்யா. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு, அங்கே முன்னாடி குத்திருச்சு.
செல்ல சார்ஜ் போட்டியா சார்?
அங்கே த்ரோவாக அடிச்சிருக்காங்க. ஒரு ரன், சாரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறந்த ஒரு காப்பாளர்ப்பா.
லாஸ்ட் ஒன் மோர் அகைன் ஒரு டாட் பால் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. எக்ஸலண்ட் ஓவர் ஃப்ரம் சூர்யா, நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
நான்கு ஓவர் முடிவுற்ற நிலையிலே மாங்கோட்டை அணி எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று
முதல் ரெண்டு ஓவர் இருபது போனதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு ஓவரை பிடிச்சி போட்டிருக்காங்க. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று மாங்கோட்டை. ஃபர்ஸ்ட் லாஸ்ட் ஓவர் போட முருகா ஃபுல் டாஸ் பால் எடுத்து அடிச்சிருக்காரு. கேட்சா ஆறான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் முருகேஷ் நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. லைனில் வச்சு பிடிச்சிருக்காரு. ஃபுல் டாஸ் பால் தெளிவாக கனெக்ட் பண்ணல அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா அடிச்சிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக தொலை தூரம் போயிருக்கும். ஏன்னா பெரிய பெரிய ஆறு அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன் தான் சக்தி. அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மறித்து கொடுத்துருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு பழனி. நல்லா ஸ்டாப் இந்த எண்ணில் அடிச்சிருக்காரு. பேக்கப் வந்தார். அகைன் ஒரு ரன் ஓடுறாங்களா? கிடையாதுங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் ஹைட்டு போயிருக்கு, அந்த அளவு டிஸ்டன்ஸ் கிடைக்கல. கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா முருகாவே திரும்பி போய் கேட்சை பிடிச்சிருக்காரு. நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு வந்திருக்கு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல், not out தான் கொடுப்பாங்க.
சிறந்த ஒரு பந்து வீச்சு,
எஸ், அதான் கொடுத்துருக்காங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Muruga. Next one full toss பாலை திருப்பி விட்டுருக்காரு. அங்கே பழனி கேட்சுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா நல்லா டேக்கானுங்க. செகண்ட் அட்டம்ல நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. Last one more ball left ஸ்ட்ரைக்கில் உடச்சி போட்ட பால் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டுக்கான ட்ரை கண்டிப்பாக இருக்கும். லாஸ்ட் பால் அதன் காரணமாக விக்கெட் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ரெண்டு ஓட்டாங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
நல்லா ரன்னிங் சூப்பராக ஓடி இருக்காங்க.
And first innings முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க மாங்கோட்டை. முப்பத்தி ஆறு target from Chettiyapatti Mari boys. Second innings start ஆயிடுச்சு. ஹோனி பேட்ஸ்மனா சின்ராசு ஃபர்ஸ்ட் ஓவர் போட சக்தி ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் பவுண்டரி பார்த்தா நல்ல ஃபீலிங்கை பாருங்க. நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. ரெண்டு ரன். ஸோ ஃபர்ஸ்ட் பாலே ரெண்டு ரனோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க செகண்ட் இன்னிங்ஸை. செகண்ட் ஒன் அப்படியே சூப்பராக போட்டாருங்க. நல்ல டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காங்க. அங்கே கமாண்டரில் பாண்டி சொல்கிற மாதிரி ஆடியன்ஸோட மைண்ட் செட் அப்படி தான் இருந்திருக்கும். எக்ஸலண்ட்டான ஒரு சிக்ஸ் ஃப்ரம் சின்ராஸ் பேட்டில் இருந்து சூப்பராக அடிச்சிருக்காரு. Again up to delivery fielder கையில் தான் போயிருக்கு. அனதர் ஒன் டாட் பால். சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகாதுன்னு நினைக்கிறேன். பால் தொங்கிடுச்சு. நல்ல டேக்கனுங்க சக்தி. காட்டன் போல்ட்டில் ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுத்திருக்காரு. செகண்ட் ஓவர் பட பாலு
Wow, excellent delivery. Leg cutter உடன்
dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்ல நெக்ஸ்ட் ஒன் அகைன் லோ கேப்டா போட்டிருக்காரு.
எக்ஸலண்ட் டெலிவரி.
நல்லா போட்டிருக்காருங்க. பேக் டு பேக் dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு பாலு.
மீண்டும் ஒரு dot ball.
இந்த முறை கணிச்சிருக்காரு, பாலை தொலைச்சிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும்.
What reverse from excellent huge one.
எங்கேயோ போய் விழுந்திருக்கு, தாண்டி போய் விழுந்திருக்கு. ஒரு ஆறு சூப்பர்வான six.
Wow, excellent shot from
Next one again சூப்பராக அடிச்சாரு.
wow, super power shot.
கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ஒரு ஆறை தொடர்ந்து பவுண்ட்ரியும் பதிவு பண்ணியிருக்காரு அதே ஓவரில் இங்கே முருகேஷ்.
நான்கு நான்கு அண்ணே ஃபீல்டர் கொஞ்சம் பார்த்து
அகைன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
வாரே வா, ஒன் can catch குடிப்பா.
சரியான டிஸ்டன்ஸு.
அற்புதமான ஒரு அடி.
எஸ், கமிட்டி கொட்டகையிலே போய் அடிச்சிருக்கு.
பால் பாய் பால் எடுங்க.
ஆறு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஹைட்டு போயிருக்கு.
வாவ், மூக்கு மேல ராஜா. யாருக்கு வேணும் இந்த கொடை?
ஃபீல்டர் பாலுக்கு ரெடியாகவே நிற்கிறாரு. கேட்சை பிடிக்கிறாருன்னு பார்த்தா எஸ், நல்ல taken.
Wow, last ball.
ஆறு அடித்த பேட்ஸ்மேனை அடுத்த பாலில் விக்கெட்.
Okay,
Pandi new பேட்ஸ்மேனாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ரெண்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க, ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. நல்லா ரன்னிங்.
excellent ரன்னிங்யா. பாண்டி பார்க்கறதுக்கு சின்ன குட்டி பையன் மாதிரி தான் இருக்கேன். ரன்னிங்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் தெளிவாக மைண்ட் set போட்டு தட்டிருக்காரு.
Wow, super shot, flick shot. எத்தனை ஓட்டங்கள்?
கேப்பில் போயிருக்கு.
ரன்னிங் பிட்வீன் சூப்பரா இருக்கு. ஒரு ஓட்டங்கள்.
சிங்கிள் தாங்க ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா நல்ல டேக்கன், தெளிவாக பிடிச்சிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா இரண்டா?
நல்ல த்ரோவையும் அடிச்சிருக்காரு. நல்லா பேக்கப்புங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பால் சரியான வேகத்தில் போய்க்கிருக்கு.
புல்லட் ஷாட்யா. Excellent shot, boundary, super match.
long ஆப்பில் ஸ்டாப் பண்ணுறாரு பார்த்தா பவுண்டரியை வின்னிங் ஷாட்டாக கொண்டு வந்திருக்காரு இங்கே Pandi.